அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார் கடந்த இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட தென்னரசருக்கு ஆதரவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகத்திற்கு சான்றோர் மக்கள் கழகம் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் கூட்டணியில் இருந்தோம். அப்போது பேசும்போது இந்த எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு எம்பி தேர்தலில் திருப்பூர் வடக்கு தொகுதி ஒதுக்கி ஒதுக்குறோம், நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் நாடார்களுடைய வாக்குகளை வாங்கி தரணும்னு சொல்லி நாங்கள் பெரும்பாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், பெருந்துறை இந்த பகுதி அனைத்து இடத்துலையும் எங்கள் ச எங்கள் மக்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியில் வாக்கு சேகரிக்கணும்னு சொல்லி எங்களை கூட்டணியில் வச்சுட்டு இப்போது இன்னைக்கு இந்த எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு நாடார்களுக்கு சீட்டு ஒதுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இது இந்த எடப்பாடியோட இந்த வஞ்சகத்தன்மையோட வா இருந்திருக்கும் இந்த எடப்பாடி அவர்களை வன்மையாக இந்த நாடார் சங்கங்கள் கண்டிக்கின்றன. அதே போல இந்த அதிமுக எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ, எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார்களோ அந்த தொகுதியில் எங்கள் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த எங்கள் பொறுப்பாளர்களை நியமித்து அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டு அதிமுக தோற்பதற்கு இந்த அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகம் இருக்கும் என்று கூறிக்கொள்கின்றோம். அப்புறம் அதே அதே மாதிரி தொழில் ரீதியாக ஒன்றும் இல்லை, நான் ஒரு தயாரிப்பாளர், நான் ஒரு டைரக்டரு, நானே படம் தயாரித்து இயக்கிய எனது திரைப்படத்தை இருபத்தி நாலாம் தேதி வெளிவரதா இருந்துச்சு. அந்த படத்தை வந்து அவர் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் எங்களுக்கு வந்து ஒரு பேரம் பேசுகிறார், ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பேசுகிறார். அந்த அந்த ஆஃபர் எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு வேறொரு தயாரிப்பாளர் வந்து எங்கிட்ட ரெண்டே முக்கால் கோடிக்கு விலை பேசி எங்கள் படத்தை எடுக்கிறதா இருந்துச்சு. உடனடியாக நாங்கள் இவங்களுக்கு தரலைன்னு சொல்லிட்டு உடனே அவங்ககிட்டையும் பேசி இன்னைக்கு அக்ரிமெண்ட் போட வேண்டியது இருந்ததை தடுத்து இந்த எடப்பாடி அவர்கள் தடுத்து அவரையும் அவரே சொல்லி உங்கள் மேலிடத்துலேருந்து ஒரு ப்ரெஷருங்க, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால உங்கள் படத்தை வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்கார். இவர் இல்லைன்னா எங்கள் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாதா? அதனால வேறு சொல்கிறோம், நாங்களே எங்கள் படத்தை நானே தயாரிச்சிருக்கேன், நானே இயக்கியிருக்கேன், கண்டிப்பாக நானே வெளியிடுவேன். நூற்றி ஐம்பது தேட்டருக்கு மேலே கண்டிப்பாக இதை வெளியிட்டு காட்டணும்னு சொல்லிக்கிறேன். வேற
வேறு யாராவது கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு?
நாங்கள் தனித்து போட்டியிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த க வருகிற பத்தொன்பதாம் தேதி தீரன் சின்னமுலையுடன் சேர்ந்து போரிட்ட மாவீரன் குணாளன் நாடார் அவர்களுடைய திருவுருவச் சிலை நிறுவப்படுகிறது. அது எனது தலைமையில். அதே போல் அவரோட பிறந்தநாள் கொண்டாட்டம் தமிழகம் முழுவதும் எங்கள் சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக நடைபெறுகிறது. அப்பவே தெரிஞ்சுக்கலாம், நாங்கள் வந்து இந்த பகுதியில் அதிகப்படியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இது மறைக்கப்படுது. நாங்கள் அடிமைத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் தனித்து போட்டியிட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாருன்னு நிரூபிப்போம்.
அது என்ன படம்னு வெளியாக போகிறது?
இல்தக்கா சையாங்கிற ஒரு படம் கஷ்டப்பட்டு நான் இந்த ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்து திரைக்கு கொண்டு வந்ததுக்கு சமயத்தில் விலை பேசி எல்லாம் ஃபைனல் பண்ணி இன்றைக்கி அக்ரிமெண்ட் போடுறதா இருந்துச்சு. ஆனால் இப்படி வந்து இந்த எடப்பாடி அவர்கள் அவங்க ஒரு நாங்கள் ஒரு கூட்டணியில் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு த சீட்டு தரல, அதனால நான் கொஞ்சம் கோபமாக பேசிட்டு வந்ததுனால உடனடியாக பேசி அந்த தயாரிப்பாளர் சொல்லி அந்த படத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதே சமயத்தில் தூண்டி விட்டு இந்த சீமான் விஜயலட்சுமி தற்கொலை முயற்சி வழக்கில் அதுலேயும் அந்த எடப்பாடி அரசு இருக்கும்போது தான் சம்மந்தமே இல்லாமல் வெள்ளம் தின்னது ஒருத்தன், விரல் சூப்புனது ஒருத்தன், அந்த வழியாக போனவன் நான். அந்த வெள்ளத்தை நான் கண்ணை கூட பார்க்கல. அதான் விஜயலட்சுமி நான் பார்த்தது கூட இல்லை. எம்மோட வழக்கு போட்டாங்க, அதை நான் சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறோம். ஆனால் இந்த எடப்பாடியை வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டார். அதைத்தான் சொல்கிறதுக்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
அதிமுக தரப்புல வேற யாரும் உங்களை தொடர்பு கொண்டு பேசினாங்க?
எஸ்பி வேலுமணி என்ன தொடர்பு கொண்டு பேசினார். அதே சமயத்தில் செங்கோட்டையன் அவருக்கு அவங்க எங்கள் கூட எனக்கு மாத்தா இருக்கார். இப்போ பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு அவர் தான் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தாங்க எங்கள் மாவட்ட செயலாளர்களாம். அங்கே மாவட்ட செயலாளர் அவர் கோபி சட்டமன்ற தொகுதியில் வந்து அவரை தான் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருக்காங்க. அதே சமயத்தில் பெருந்துறையில் ஃபங்க்ஷன் நடக்குது, அதில் ஜேகே எம்எல்ஏ இப்போ அதிமுக எம்எல்ஏ தான் கூப்பிட்டுருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே ஆள நம்ம பொள்ளாச்சியில் நடக்குது, அங்கேயும் அதிமுக எம்எல்ஏ தான் கூப்பிட்டுருக்காங்க. அனைத்து இடத்துலையும் நாங்கள் அதிமுகவுக்கு தான் ஆதரவாக இருந்தோம். இனிமேல் எந்த இடத்துலையும் எக்காலத்திலையும் இவங்களோட கூட்டணி வைக்க போகிறதில்ல. நாடார் ரோட்டு நாடாருக்கே என்று சொல்லல. நாடார் உண்மையான உணர்வுள்ள நாடாராக இருந்தால் அதிமுக எவனும் இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்கிறோம். ஏன்னா உண்மையாலுமே ஏன் ஒன்றிய செயலர் மாவட்ட செயலர் கொங்கு மண்டலத்தில் எத்தனையோ நாடார் தொகுதிகள் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளர் போடுறது எந்த தொகுதியிலையாவது அதிமுகவில் மாவட்ட செயலர் இருக்காங்களா? ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா? கிடையாது. ஒன்றிய செயலாளர் தான் வச்சுப்பாங்க. அப்படியே வச்சுக்கிட்டு அவங்கள அப்படியே அமுக்கிட்டு இங்கே சாமானியனாக வாழ்ந்துட்டு இருக்கிற நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஓட்டை விலைக்கு வாங்கிட்டு இந்த எடப்பாடி அரசு நாடாரோட இந்த கொங்கு மண்ட கொங்கு மண்டலம் அவருடைய கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கார். நன்றி, வணக்கம்.